அகநானூறு பாடல். முல்லை பிரிவுத் துயரில் மாஅயோள். திணை: முல்லை. துறை: பாசறைக்கண். தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரை அளக்கர்ஞாழார் மகனார் மள்ளனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தலைவன். இரு பெரு வேந்தர் மாறு கொள் வியன் களத்து, ஒரு படை கொண்டு வருபடை பெயர்க்கும் செல்வம் உடையோர்க்கு நின்றன்று விறல் என, பூ கோள் ஏய தன்னுமை விலக்கிச் செல்வெம் ஆதல் அறியாள். முல்லை நேர் கால் முதுகொடி குழைப்ப நீர் சொரிந்து, காலை வானத்து கடுங் குரற் கொண்மூ முழங்குதோறும் கையற்று ஒடுங்கி நப்புலந்து, பழங்கண் கொண்ட பசலை மினியள் யாங்கு ஆகுவள்கொல் தானே வேங்கை ஊழுறு நறுவீ கடுப்ப கேட்கோள ஆகத்து அரும்பிய மாசு அறு சுணங்கினள் நல் மணல் வியலிடை நடந்து சில் மெல் ஒதுக்கின் மாஅயோளே. இரண்டு பெரிய அரசர்கள் போரிடும் பரந்த போர்க்களத்தில், ஒரு படையைக் கொண்டு வந்து எதிர்க்கும் படையை விரட்டும் செல்வம் உடையவர்களுக்கு வெற்றி நிலைத்திருக்கும். அப்படிப்பட்ட போர்க்கள சூழ்நிலையில், முல்லைக் கொடியின் மெல்லிய காம்புகள் அசையும்படி நீர் சொரிந்து, காலை நேரத்தில் வானத்தில் கடிய குரலில் மேகம் முழங்கும் போதெல்லாம் கையற்று நடுங்கி, வருந்தி, பழைய துன்ப நினைவுகளால் பசலை நிறம் கொண்ட மேனியுடன், வேங்கை மரத்தின் நறுமண மலர்கள் உதிர்ந்து விழுவது போல அழகிய நிறத்துடன், மார்பில் தோன்றிய மாசற்ற தேமல் புள்ளிகளைக் கொண்டவளும், நல்ல மணல்வெளியில் நடந்து செல்லும் மெல்லிய அடிகளை உடையவளுமான மாநிறம் கொண்ட என் காதலி, நான் பிரிந்து சென்றால் எப்படி இருப்பாளோ? இந்த பாடல் போர்க்களத்தில் வெற்றி ஒருபக்கம் செல்வமுடையோர்க்கு சாதகமாக இருக்க, மறுபக்கம் தலைவனின் பிரிவால் வாடும் தலைவியின் நிலையை விவரிக்கிறது. முல்லை நிலத்தில் கொடியின் அசைவில் தன் துயரத்தை வெளிப்படுத்தும் தலைவி, மேகத்தின் இடியால் அஞ்சி நடுங்குகிறாள். வேங்கை மரத்தின் பூக்களைப் போல அழகிய சுணங்குகளைக் கொண்ட அவள், மணல்வெளியில் மெல்லிய கால்களால் நடந்து செல்லும் காட்சி பரிதாபமாக உள்ளது. போரின் கொடுமை ஒருபுறம் இருக்க, பிரிவின் துயரம் தலைவியை வாட்டுவதை இப்பாடல் சித்தரிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.